கர்த்தர் நல்லவர். இந்த புதிய நாளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்தில் பல நேரங்களில் தவறுகள் நடக்கும்போது நம்ம இப்படி யோசிப்போம், இது ஒருவேளை எனக்கு முதலே தெரிஞ்சிருந்தால் நான் இப்படி செய்திருக்க மாட்டேன் இல்லையா அப்படின்ட்டு. நிறைய வாலிப பிள்ளைகள் என்னோட பேசும்போது அவங்க இப்படி சொல்லுவாங்க, இந்த குறிப்பிட்ட நபருடைய கேரக்டர் இப்படி தான் எனக்கு முதலே தெரிஞ்சிருந்தால் நான் அவங்கள விரும்பியே இருக்க மாட்டேன் பாஸ்டர், அவங்க பின்னால் போயே இருக்க மாட்டேன், இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு. இன்னும் பல காரியங்கள் உண்டு. ஒரு முறை என்னோட கூட ஊழியத்தில் இருக்கிற ஒரு வாலிப தம்பி கூட பார்த்தீங்கன்னா சில காரியங்களை சில தவறு செய்துட்டாங்க. அப்போ அவங்கள கடிந்து கொண்ட போது அவங்க மனசில் நினச்ச காரியம் என்ன தெரியுமா? எனக்கு இது தெரிஞ்சிருந்தால் நான் அதை ஒழுங்காக செய்திருப்பேனே, இப்படி திட்டு வாங்கியிருக்க மாட்டேனே அப்படின்னு. நம்ம கூட நிறைய காரியத்தை இப்படி யோசித்திருப்போம். கணவன் வீட்டில் திட்டும்போது சரி, இல்லை மனைவி திட்டும்போது, பெற்றோர் திட்டும்போது, நான் என்ன வேணும் நான் பண்ணுறேன், எனக்கு தெரியலன்னு தானே செய்கிறேன் அப்படின்னு. இப்படி சில விஷயங்கள் தெரியாமலேயே எடக்கு மடக்காக செஞ்சு அதில் பெரிய பிரச்சனையை இன்றைக்கி நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். சிலர் யோசிக்கிறீங்க, என்னடா நம்ம வாழ்க்கையை பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரியே சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. இன்றைக்கி அப்படிப்பட்ட பாதையில் ஓடிட்டுருக்கிறீங்களா? எனக்கு எதுவுமே தெரியலையேன்னு புலம்புறீங்களா? இன்னும் பிரச்சனை ஆகலை, ஆனால் இதை தெரியாமல் ஹேண்டில் பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனையில் முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு தருவாயில் இருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. வசனம் சொல்லுகிறது, சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்கள். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இது. எதெல்லாம் எனக்கு தெரியல, இதை எப்படி செய்யணும்னு தெரியல, இதில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, எப்படி குழம்பி போயிருக்கிறீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு போதிப்பார், சொல்லிக் கொடுப்பார். நம்ம ஆண்டவர் நல்ல ஆசிரியர், சொல்லிக் கொடுக்கக்கூடியவர், ஒருவரையும் கடிந்து கொள்ளாத தேவன் அவர். அப்போ இன்னைக்கு எதெல்லாம் உங்களுக்கு சந்தேகமோ நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே, எனக்கு இதை எப்படி செய்கிறதுன்னு தெரியல, வேலையில் ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு, ஆனால் அந்த சீட்டில் உட்காந்து எப்படி ஒர்க் பண்ணணும்னு தெரியல, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, சொல்லித் தருவார். குடும்பத்தில் இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, ஆனால் எப்படி மாமனார் மாமியார்கிட்ட நடந்துக்கணும்னு தெரியல, குடும்பத்தில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, சொல்லித் தருவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அதை சொல்லி தருவார். அடுத்து சொல்கிறார் பாருங்க, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி தந்துட்டு அப்படியே போயிட மாட்டார்.
பார்த்துட்டே இருப்பார். நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி என் மகன் நடக்கிறானா, என் மகன் நடக்கிறாளா அப்படின்னு பார்த்துட்டே இருப்பார். குடும்பத்தில் எப்படி பேசுகிறேன்னு தெரியல, கற்றுக் கொடுப்பார் எப்படி பேசணும்னு. அப்படி பேசுகிறோமான்னு செக் பண்ணுவார். ஒருவேளை அதை சரியாக கற்றுக்காமல் நம்ம வந்து கொஞ்சம் மாற்றி பேசுகிறோன்னா கர்த்தர் நம்மளை தடுத்து நிறுத்தி வசனம் சொல்லுகிறது, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நம்மளை பாதியிலே நிறுத்தி சொல்லுவார், இல்லை இல்லை மகா, நான் இப்படி சொல்லலை, இப்படி தான் பேசணும்னு சொன்னேன், இப்படி தான் செய்யணும்னு சொன்னேன், இப்படி தான் நடக்கணும்னு சொன்னேன். எல்லாத்தையும் சொல்லி தருவார், எல்லாத்தையும் சொல்லி தருவார். உங்களை வெக்கப்பட்டு போக விட மாட்டார். படிக்கிற இடத்துல கூட எத்தனை தடவை நான் டீச்சர்கிட்ட டவுட்டு கேட்குறது, இதுக்கு மேலே நான் கேட்டால் என்ன தப்பாக நினைப்பாங்களேன்னு நினைக்கலாம். நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்க, எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு சொல்லி தருவார், உங்களை வாழ வைப்பார். வேலையில் கூட அப்படி தான், எப்படி அடுத்தவங்கள்ட்ட போய் எப்போ பார்த்தாலும் உதவி கேட்குறது, சோர்ந்து போகாதீங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்கு சொல்லித் தருவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன்னு சொன்னார் இல்லையா? இன்னைக்கு இந்த வசனத்தை பிடிச்சுக்கோங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய ஆலோசனையும் கர்த்தருடைய வழி நடத்துதலும் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் இருக்கிறது நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோம். அன்பின் தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நாளிலும் உடைய பிள்ளைகள் யாரெல்லாம் குழப்பத்தின் மத்தியில் இருக்கிறாங்களோ, எப்படி செய்யணும்னு தெரியல, எப்படி பேசணும்னு தெரியல, எப்படி நடந்துக்கணும்னு தெரியலன்னு கலக்கத்தோடு இருக்கிறாங்களோ, உங்கள் பிள்ளைங்களை விசேஷித்த ஞானத்தால் நிரப்புங்கப்பா. அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்களுக்கு போதிங்க, நடக்க வேண்டிய வழியை காட்டுங்க. ஒருவேளை வலது இடது புறம் அவங்க விலகுறாங்கன்னா வழி இதுவேன்னு சொல்லி அதில் திரும்ப நடக்க வைங்க. உங்களுடைய ஆலோசனை உங்களுடைய பிள்ளைகளை சீர்படுத்துவதாக, உங்களுடைய ஆலோசனை உங்களுடைய பிள்ளைகளை ஸ்திரப்படுத்துவதாக உங்களுடைய கைகளை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.